ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும், அதாவது 27 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் 27 நாட்கள் உங்க ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய சம சப்தமஸ்தானத்திலிருந்து சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னாவே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பொருளாதார வரவு, குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் மனைவியில சந்தோஷம், கணவன் மனைவியுடைய அதிகமான பாசங்கள், உறவுகள், அதே போல உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிவர்த்தி எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம்னா என்ன அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு லாபாதிபதி சுக்கிர பகவான், 6ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல இருக்க போறார். அப்ப பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த காலகட்டத்துல கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் நிவர்த்தி எப்படி கொடுக்கும்? இப்போ பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ்ல பணம் வரவே இல்லை சார், கடன் தான் அதிகமாயிட்டு இருக்கு, ஏதாவது வாழ்க்கையில ஏதாவது மாறிடுமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், தொழில ஒரு ஏற்றம் ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய நேரம். பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லை கடந்து சென்று தொழில் செய்யக்கூடிய நேரம், வேற ஊர்ல, வேற ஸ்டேட்ல, வேற கண்ட்ரில புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அது மாதிரி இருந்தா எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. இப்போ நீங்க தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்றீங்க, அதர் ஸ்டேட்ல சார் ஒரு பிஸ்னஸ் சான்ஸ் வருது, எடுத்துக்கோங்க. அதர் கண்ட்ரில ஒரு எக்ஸ்போர்ட் வாய்ப்பு வருது, எடுத்துக்கோங்க. ஒரு இம்போர்ட் பண்ணி பண்ணலாம்னு நினைக்கிறேன், எடுத்துக்கோங்க. சூப்பரா இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம். அதை முயற்சிகள் செய்தால் அதுல தொழில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நேரம், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு வேலையில ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரம், வேலையில நல்ல பதவிகள், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல நீண்ட காலமா வேலையே இல்லை அப்படின்னா இந்த 27 நாள்ல வேலை கிடைச்சிடும் சார், கவலையப்படாதீங்க. அதே போல நிறைய தனுசு ராசி என்பது தங்கம் வந்து பேங்க்ல வச்சிருப்பீங்க, அடகுல வச்சிருப்பீங்க, அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய நேரம். அதெல்லாம் எப்படி மீள முடியும்? ஏதோ ஒரு வகையில பணம் வந்தாதான் அதெல்லாம் மீட்க முடியும். அப்ப உங்களுக்கு பண வரவுகள் பல வழிகள் இருந்து உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், எந்தெந்த இடத்துல வரும் பணம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பிசினஸ் பண்றீங்க, ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கீங்க, வரல.
அதெல்லாம் முயற்சி பண்ணுங்க, பணம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு, நீங்க கொடுத்த பணமே வர வேண்டியிருக்கு, அதை முயற்சி செய்யலாம். அது மாதிரி வேலை பார்க்குறீங்க, வேலையில ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வரதுக்கான சான்சஸ் உண்டு. அதே மாதிரி ஒரு இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. இதெல்லாம் இல்லை சார் அடுத்த வருஷம் தான் சார் வரும், இனிமேல் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க, கம்மியா கொடுத்தாங்க அப்படின்னா கூட வரக்கூடிய இந்த 27 நாட்கள்ல ஒரு வேலை மாற்றம் மூலமாக பண வரவுகள் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணுன்ற ஒரு எண்ணங்கள், தீர்க்கமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரம். ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு வண்டி வாங்குவீங்க. இதெல்லாமே நம்மளுக்கு ஏன் நம்ம செய்யக்கூடாது, நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்குமே, நம்ம வந்து ஒரு வீடு வாங்கினாதான் என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னன்னா லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துல திருமணம் சார்ந்த உறவுகள் நிறைய பிரச்சனைகள், பிரிந்து வாழக்கூடிய நேரம். அதுவும் பாத்தீங்கன்னா குழந்தைக்காக இன்னும் டைவர்ஸ் வாங்காம இருக்கவங்க நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இருப்பீங்க. ஏன்னா குருவுடைய வீடு, அதனால குழந்தை மேல ரொம்ப அன்பு இருக்கும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அதனால டைவர்ஸ் கொடுக்காம இருக்கேன் சார், அதனால டைவர்ஸ் வாங்காம இருக்கேன் சார் சொல்லவங்க இந்த காலகட்டத்துல சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. குழந்தையோட சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அதை நீங்களே ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வேற யாரையுமே பேச விடாதீங்க, நீங்களே போய் பேசுங்க, அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு இந்த 27 நாள் நடந்தே தீரும். ஒரு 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 பொண்ணு பார்த்து ஒரு பையன் பார்த்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. இல்ல நீங்க போட்டோ பார்த்தா இந்த பையன் ஓகே, இந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லி நீங்க அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சே தீரும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் முதல் வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கு. அவங்கெல்லாம் இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணி நடக்காம இருக்கு, அவங்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு. அதாவது பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கல்யாணம் ஆகி பாத்தீங்கன்னா 3 வருஷமா 5 வருஷமா ட்ரை பண்ணோம் சார், நடக்கல, ட்ரீட்மெண்ட்லாம் போனோம், ஒன்றும் பெருசா சக்சஸ் கிடைக்கலன்னு சொல்றவங்க இந்த நேரத்துல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சக்சஸ் கிடைக்கும். அதே போல நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு நம்ம ஒரு குழந்தை தான் இருக்கு, அடுத்தது வந்து நம்ம குழந்தைக்கு ஒரு உறவு இல்லை, துணை இல்லை, நம்மளே வந்து அம்மா அப்பா கூட பிறந்தவங்களாம் விட்டு பிரிஞ்சு இருக்கோம். ஆனா என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு உறவு வேணும், ஒரு அடுத்த ஒரு குழந்தைய முயற்சி பண்ணுவோம், ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்கலாம், அதுவாவது ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு வரும், அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு, அதை பண்ணிக்கங்க, சூப்பரா இருப்பீங்க.
ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கு சார், வருது சார், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா பண்ணிக்கங்க. அதே மாதிரி வேலை இல்லாம இருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒரு பிளேஸ் சேஞ்ச் பண்ணிருங்க. ஃபாரின்ல இருக்கீங்க, ஒரு ஸ்டேட்டை மாறுங்க, சூப்பரா ஆயிடும். அதே மாதிரி ஃபாரின்ல பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டே இல்லைன்னா வேற ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாயிண்ட் என்ன அது க்ரோ ஆயிடும், இதை அப்படியே ஸ்லோ பண்ணிடலாம். அந்த மாதிரி முயற்சிகள் செய்யக்கூடிய நேரம். மொத்தத்துல தனுசு ராசி என்பதற்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 7ல இருந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களோட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம், அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவாங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம். அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பாகவும் படிக்கணும் விருப்பம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.